அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் ஆறாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். இதனால உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா ஏற்பட்டிருக்கும். குறிப்பா நவம்பர் எட்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலகட்டமா மிதுனராசி அன்பர்கள் படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. எடுக்கும் முயற்சிகளில் பெரும்பாலான தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. உடல் நலம் ரொம்பவே படுத்து எடுத்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை, குறிப்பா மறைமுக எதிரிகளுடைய தொல்லைகளை நிறைய மிதுனராசி அன்பர்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க நிறைய பேர் உங்க கூட இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா அது யாருன்னே அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவங்க ரொம்ப சாதுரியமா உங்களுக்கு எதிராக ஒரு சில வேலைகளை எல்லாம் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. கடன் ஒரு பக்கம் கழுத்தை நெருக்கிற அளவுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. கூட இருந்தவங்களை தான் நம்ப முடியலன்னா வீட்டுல இருக்கவங்களே நமக்கு சாதகமா இல்லை, வீட்லயே நம்மள நம்பல. வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை, இடம் வாங்குறதுல தடை, இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை, அசையும் சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய தடங்கல்களை கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. மற்ற எல்லாத்த கூட பொறுத்துக்கலாம், ஆனா உடல்நல தொந்தரவுகளை மட்டும் அனுபவிக்கவே முடியல. என்ன வாழ்க்கை இதுன்னு நினைக்க தோணுதுங்கிற மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்க கனவிலும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய யோகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதான் உண்மை. ஏன்னா உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிரன் இப்போ மகரத்துல, அதாவது அஷ்டமத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்து அதிபதியா இருந்த அஷ்டமத்துல மறைஞ்சது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு விரையாதிபதி. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டமத்துல இருக்கார். என்னன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு ஒரு விதி இருக்கு ஜோதிடத்துல. அந்த விதிப்படி விரையாதிபதி அஷ்டமத்துல பலமிழக்கும் காரணத்தினால மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க எட்ட போறீங்க. நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். மக்கள் மத்தியில பிரபலமாக கூடிய சூழலை மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொகுசு வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, சுகபோகம் தேடி வரும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பணவரவு உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு வகையில உங்க கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும். சித்தாந்தங்கள், வேதாந்தங்கள்ல ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நல்ல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே சமுதாயத்துல உங்களுக்கு பெருகும். நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க.
நட்புகள் மூலமா அனுகூலம் இருக்கும். நல்ல நண்பர்களால உங்களுக்கு வாழ்க்கையில புதிய ஐடியாஸ் கிடைச்சி அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழல் நிச்சயம் இருக்கும். உங்க பேச்சு பலரையும் கவரக்கூடிய விதத்துல இருக்கும். உங்க பேச்சுனால இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும். என்னதான் உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறார். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இருக்கும். எதிர்பாராத திடீர் பணவரவு இந்த காலகட்டத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது நிச்சயம் இருக்கும். நீங்க சந்தேகத்தோட இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். நிச்சயமா எதிர்பாராத திடீர் பணவரவு, திடீர் அனுகூலம் உங்களுக்கு பொருளாதார வகையில இருந்தே தீரும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துல வக்ரகதியில இருந்தார். சனி இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஆனா குரு இப்போ வக்ரகதியில இருக்கார். உங்களுக்கு என்னதான் பனிரெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருந்தாலும் இப்போ வக்ரகதியில இருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு சாதகம் தான். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பதில் கிடைக்கும். நீங்க வேண்டிய வேண்டுதல்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும். உங்க ஆசைகள் நிறைவேறும், உங்க எண்ணங்கள் நிறைவேறும். நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு சாதகமான சூழல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா நிகழும். பல கனவுகள்ல ஒரு கனவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைவேறும். சுக்கிரன் என்னதான் அசுரகுருவா இருந்தாலும் அற்புதங்களை அள்ளி கொடுக்கறதுல இவருக்கு ஈடு இணை வேற எந்த கிரகமும் இருக்க முடியாது. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே படிப்படியா இந்த காலகட்டத்துல குறையும். எல்லாருக்குள்ளேயும் குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் பிறக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். அரசு துறையில இருக்கவங்களுக்கும் சரி, பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கும் சரி, உங்க பெருமையும் அருமையும் அடுத்தவங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இந்த காலகட்டத்துல சற்று கவனமா இருந்துக்க வேண்டியது அவசியம். காரணம், செவ்வாய் பகவான் பலமிழந்திருக்கார். அதாவது உங்க தனஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கார். அதனால உங்களை சுத்தி இருக்கவங்களை ஒரு சில நேரங்கள்ல எளிதா புரிஞ்சிக்க முடியாம போகலாம். யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களும், மண் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களும், கட்டுமான பணிகள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும். குறிப்பா நெருப்பு, கூர்மையான ஆயுதங்கள், தீ இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க கூடுதல் அக்கறை கவனம் அவசியம் எடுத்துக்கணும். புதிய தொழில் தொடங்குறவங்க உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான ஸ்டெப் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்றது நல்லது. குறிப்பா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றதா இருந்தா ஒரு முறைக்கு இருமுறை தொழில் சார்ந்த நிபுணர்கள் கிட்ட அறிவுரை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. இன்னொன்னு, இந்த மார்கழி மாதத்துல உங்க முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் பாவகத்துக்கு போக போறார். சூரியன் கடந்த காலகட்டங்கள்ல ஆறுல இருந்து உங்களுக்கு நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இந்த மார்கழி மாதத்துல, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதியில இருந்து சூரியனாலையும் உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி மூலமா அனுகூலம் இருக்கும். நீங்க கணவனா இருந்தா மனைவி மூலமாகவும், மனைவியா இருந்தா கணவன் மூலமாகவும் அனுகூலங்கள் இருக்கும். புதிய விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள மட்டும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடாது. பண வருமானம், தன வருமானம், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். ஆனா அது ஏதாவது ஒரு வழிகளில் கரையறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வரும் பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் கரெக்டா மேற்கொள்ள பாருங்க. யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் எங்கேயும் பண்ண வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும். வருமானம் இருக்கும், நிச்சயமா வருமானம் மிக பிரமாதமா இருக்கும். ஆனா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஆனாலும் மார்கழி பிறந்ததுமே ஆத்மகாரகன் பிதிர்காரகனான அந்த சூரியன் பலம் பெறும் காரணத்தினால தொட்டது துலங்கும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மனசுல இருந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் மத்தியிலையும் உறவினர்கள் மத்தியிலையும் சில பகைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாவே பேசுங்க. பேச்சுல நிதானம் தேவைப்படும். ஏன்னா தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாயிருக்கார். அப்போ தன வருமானத்துல சில பங்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது வருமானம் இருக்கும், ஆனா அது ஏதாவது ஒரு வழியில கரையலாம். குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் தேவைப்படும். உங்க பேச்சினால உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கலாம். நீங்க பேசினதே உங்களுக்கு எதிராக திரும்பலாம். ஆனா சுக்கிரனால உங்களுக்கு வாக்கு சார்ந்த விஷயங்களால அனுகூலங்களும் இருக்கும். அதாவது சுக்கிரனாலே சுப பலன்களையும் செவ்வாயினாலே கெடுபலன்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருந்து நீங்க செஞ்ச கர்ம வினைக்கேற்ப உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்துவார். மேக்சிமம் சனி பகவானால உங்களுக்கு யோக பலன்கள் தான் இருக்கும், கெடுபலன்கள் பெரிய அளவுல இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு தவறான பாதையில செல்றதுக்கு நண்பர்கள் மூலமா ஒரு சில தூண்டுதல்கள் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதையில போறதுக்கான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.